வணக்கம் நேயர்களே. Puranaanuru பாடல்கள்ல இப்ப நாம பார்க்கப் போறது ஏழாவது பாட்டான வளநாடும் வற்றிவிடும் என்ற பாட்டு. இந்த பாட்டை எழுதியவர் கருங்குழலாதனார் என்ற புலவர். பாடப்பட்டோன் சோழன் கரிகாற் பெருவளத்தான். திணை வஞ்சித்திணை. மிகவும் வலிமை வாய்ந்த மன்னனான கரிகால் பெருவளத்தானை எதிர்க்க எவருக்கும் துணிவு கிடையாது என்பதை கூறுகிறது இந்தப் பாடல். பாடல் வளநாடும் வற்றிவிடும். களிறு கடைய தாள், களிறுகளைச் செலுத்திய தாள்கள், கழல் உரிய திருந்து அடி, வீரக் கழல் ஒலிக்கும் கால்கள், கணை பொறுத்து கவிவன் கையால், யானையையும் பெயர்க்கும் பெருவலிமை, கண் ஒளிர்வரும் கவின் சாபத்து, கண்போன்று விளங்கும் அழகிய வில், மாமறுத்த மலர் மார்பின், பரந்த மார்பு ஆகியவற்றை உடையவனே. தோல் பெயரிய இருள் முன்பின், எல்லையும் இரவும் என்னாய், நீ பகைவரை அழித்தலையே இரவும் பகலும் கருத்தாகக் கொண்டவன். பகைவர் ஊர்ச்சுடு விளக்கத்து, நின்னால் எரி கொளுவப்பட்டு எரிகின்ற தீயின் ஒளியிலே, அழுவெளிக் கம்பலைக் கொள்ளை மேவலை, அவ்வூரவர் தம் சுற்றத்தாரை அஞ்சி உருக்கமாக அழைத்துக் கொண்டிருக்கும் கூக்குரல் கேட்கும். அந்த இரைச்சலிலும் சூறையாடுதலில் விருப்பமுடையவனாகச் செல்பவன் நீ. ஆகலின் நல்ல இல்ல ஆகுபவால் நின்னை எதிர்ப்பவர் நாட்டிலே நல்ல நல்ல பொருட்கள் ஏதும் மிஞ்சி இருக்காது. இயல்தேர் வளவ, தேரூர்ந்து வரும் வளவனே, தன்புனல் பரந்த பூசல் மண் மறுத்து, கட்டு மீறிவரும் நீர்ப்பெருக்கை மண்ணால் அடைக்காமல், மீனின் செருக்கும் யானர் மீனால் அடைக்கும் நீர் வளஞ்செறிந்த ஊர்களுடையது உன்னுடைய நாடு. பயன் திகழ் வைப்பின் பிறர் அகன்றலை நாடே. மாற்றார் நாடுகளின் கதி இவ்வாறானால் எவர்தாம் நின்னைத் துணிந்து இனியும் எதிர்ப்பவர்? மேலும் தொடர்ந்து சுவையான பாடல்களோடும் எளிமையான விளக்கங்களோடும் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.